நன்றி. ஒரு விஷயம் வெள்ளிமலை ஒரு மானை கண்டேன். மானோட நாவோட மானோட நாவோட குறிஞ்சி நிலத்துக்குள்ள மானம் நுழைந்து விட்டது. மான பிடிப்பிற்கு அவங்களும் ஓடோடி வந்தனமா. உங்க அண்ணன் வீரத்தேவன் சொன்னார், மறைச்சுக்கிட்டாரு. விவரம் கேட்டேன். மான பிடிப்பிற்க உள்ள போறதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு எனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னா தங்கைக்கு தான் அந்த அதிகாரம். என் தங்கை வள்ளிட்டேன், நீங்க பர்மிஷன் கேட்டு நீங்க மானை பிடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அந்த மானை பிடிப்பிற்கு அவங்களும் ஓடி வந்திருக்கேன். மானை கொடுத்துருவீங்க. உங்களை பார்த்தா நல்லவளா தெரியுது, நல்ல மனசு இறக்கமான மனசு உள்ள தெரியுது.
ம்
அதனால நீங்க மானை கொடுப்பீன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. முகத்தை பார்த்தாலே தெரியுது. மானை கொடுத்துருவீங்க. இந்த மானுடைய சிறப்புகள்.
சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல சிறப்ப சொல்லுங்க.
ஓடி வந்த மானம்மா மிரட்டி வந்தேன் நான் அம்மா, குறிஞ்சி நில காட்டுக்குள்ள ஒளிய நானு கண்டேனம்மா. ஓடி வந்தம்மா நம்மா மிரட்டி வந்தேன் நான் அம்மா, குறிஞ்சி நில காட்டுக்குள்ள ஒளிய நானு கண்டேனம்மா. ஓடி வந்தம்மா நம்மா அருமையான மானமா கட்டழகு மானமா, மேடு வரும் மனதை கொண்ட அண்ணமுள்ள மானமா, கட்டழகு மானமா, அருமையான மானம்மா, என் சொல்லை கேட்டுதான் கட்டழகு மானம்மா, அருமையான மானம்மா, விரட்டி வந்தேன் நானம்மா, குறிஞ்சி நில காட்டுக்குள்ள ஒளிய நான் கண்டேனம்மா. ஓடி வந்த
ஓடி வந்த மானம்மா.
அப்படி ஒரு அழகான மான், அருமையான மான். அந்த மானை பிடிப்பிற்கு உங்களுக்கு அனுமதி வேணுமாம்மா?
என்ன ஒரு வீரம் இப்படி எல்லாம் இருக்கிற வேடுவன்
என்ன வீரம்? பரம்பரை வேட்டைக்காரனுக்கு வீரம் தான் இருக்க கோழையா இருப்பான்.
பரவாயில்லைங்க. ரொம்ப பார்ப்பதற்கு சுறுசுறுப்பா இப்படிதான் வீரத்தோட வேட்டைக்கு வரணும்னு தெரியுது.
இப்ப இல்லம்மா, அப்ப இருந்த சுறுசுறுப்பு தான், பிறந்திருந்த.
அப்பையில இருந்து நான் இப்பதானே. அப்படியா?
ஆமா,
வேகம் இருக்கணும், விவேகம் இருக்கணும் முதல்ல.
எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்கு. நீங்க எப்படி சொல்றீங்க?
விவேகம் இருக்கு, வேகம் வேகம் இருக்குமா, விவேகம் எல்லாமே.
பார்ப்பதற்கு ஆளை பார்த்தா பரவாயில்ல வேகமா இருக்காண்டா அப்படின்னு சொல்லி இருங்க.
ஏமா இருமா,
பேச விட்டு பேசுங்க. என்ன பேசுறீங்க?
எல்லா விஷயமும் எல்லா திறமையும் இல்லாதவே இந்த இடத்துக்கு வரமாட்டான். நான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வந்திருக்கேன். பரம்பரை வேட்டைக்காரன் ஏன் சொன்னேன்? எங்க அப்பா ஒரு பெரிய ஒரு வேட்டைக்கார், எங்க அம்மா ஒரு பெரிய வேட்டைக்காரவங்க, எங்க அண்ணன் ஒரு வேட்டைக்கார், அதே மாதிரி என் தம்பி ஒரு வேட்டைக்காரர், அதே மாதிரி நான் ஒரு வேட்டைக்காரனமா.
என்ன காரு இந்த கார்லாம் எவ்வளவு விலை?
பரம்பரை வேட்டைக்காரங்க நாங்க
இந்த வேட்டைக்கார் வேட்டைக்காரனுங்களே.
வேட்டைக்காரங்க. அது வேட்டையாடுவது எங்களுடைய குடும்ப பரம்பரை.
அப்படியா? வேட்டையாடுறது எதுக்கு வேட்டையாடுறீங்க?
ஏன் எதுக்கு வேட்டையாடுறாங்க?
ஆ வேட்டையாடுறதுன்னு சொன்னீங்கல்ல, எதுக்கு வேட்டைக்கு போறீங்க? என்ன அடிச்சு அப்படி பிடிச்சிருக்கீங்க?
ரசிக்க ஏமா ரசி ரசிக்கக்கூடிய பொருளையும் பிடிக்கலாம், அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்ற பொருளையும் பிடிக்கலாம்.
ம் அப்ப நீங்க ருசிச்சு சாப்பிடுறாளா?
சாப்பிட்ற பொருளையும் பிடிப்போம், எனக்கு தேவைப்படுற பொருளையும் பிடிப்போம்.
ஆ ஏங்க நீங்க நெற்றி நிறைய சைவ சின்னத்தை அணிஞ்சிருக்கீங்க.
மனசு என்ன சொல்ல கொடுப்போம். ஆமா,
சிவ சின்னம். எம்பெருமான் சிவனை நினைத்து பசுபதி பட்டை என்று பட்டை அணியக்கூடிய பட்டை அணிஞ்சு வந்துட்டு ரசிக்கக்கூடிய வேட்டைன்னு சொல்லுவீங்க, அதை ஏத்துக்கிறேன்.
சொல்லுவான்.
ருசிச்சு சாப்பிடுறதுனால வேட்டையாடுறதுன்னு ஏத்துக்கலாமா?
ருசிச்சு சாப்பிடுறது தப்பான எண்ணத்துக்கு போயிடக்கூடாதுமா. ருசிச்சு சாப்பிடுறதுனா உடனே அதை அரிச்சியமா சாப்பிடுறது கிடையாது. சாப்பிடுறதுக்கு அதுக்கு நிறைய விவரங்கள் இருக்கு.
அப்படியா?
ஆஹ் உடனே ருசி சாப்பிடணும்னா உடனே சாப்பிட நீங்களா பேசிக்கிறதா?
என்னமோ நான் விவரம் தெரியாத சின்ன பிள்ளை. நான் சின்ன பிள்ளை, நீங்க என்ன இப்படி மிரட்டுறீங்க?
ஏமா, எங்க அப்பா எங்க காலை பிடிச்சவர், காலை காலை மாட்டை காலை பிடிச்சவர்.
காளை மாடு. சரி, உங்க அம்மா பயங்கர அடங்காப்படாது அது பாலட்டுக்கு.
எங்க அம்மா சிங்கத்தை பிடிச்சவங்க. ஏய்,
இல்ல சிங்கத்தையே பிடிச்சிருக்காங்களே, அது
சிங்கத்தை பிடிச்சவங்க. எங்க அண்ணன் எலிய பிடிச்சவரு.
பெரிய பிடிக்காத ஒரு மிருகத்தை பிடிச்சு விட்டாரு.
என்ன இப்படி சொல்ற?
என்ன என்ன எலி பிடிக்கிறது வழிய விஷயம் என்னையா?
ஏமா, ஒரு விஷயம் என்ன
வயல்ல போய் பிடிச்சு போறாங்க எலிய.
அதை கேட்கணும். அதாவது வந்து இப்ப மேல கூட சொல்ற மிருகத்தைய பறவைகளையும் ஈஸியா பிடிச்சலாமா? உள்ள நுழைஞ்சுக்கணும் போய்.
எங்க வலையில?
எலி வலையில நுழையாது, பொந்து தோண்டி நுழைஞ்சுக்கணும்.
ஓ, அதுக்கு பேர் வலைன்னு ஒரு அர்த்தம் தெரியுமா?
பொந்து போய் நுழைஞ்சா பிடிக்க
எலி வலைனாலும் தனி வலைன்னு சொல்லுவாங்கல்ல. எலி பின்னி இருக்கிற வீட்டுக்கு பேர் வலைன்னு அர்த்தம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வீடு இருக்கு. எறும்பு புற்றுன்னு சொல்றோம்ல, அது போல எலிக்கு வலைன்னு அர்த்தம்.
அது சரி வலைன்னு சொல்லுவான்.
சரி, ஆஹ் கஷ்டப்பட்டு உன் தம்பி புலி பிடிச்சிருக்க.
அது நுழைஞ்சா பிடிக்கிற கஷ்டம் இல்லையா? அப்படி எங்க அண்ணன் கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காரு எலிய. என் தம்பி புளிய பிடிச்சவன், புலி பாலை பிடிச்சவனம்மா.
நீர் என்னத்தை பிடிச்சது? நீர் என்னத்தை பிடிச்சது?
நான் ஏற்கனவே மானை பிடிச்சிருக்கேன், இப்போ ஒன்னும் பிடிக்க வந்திருக்கேன்.
என்னைய உங்க அப்பனால கூட பிடிக்க முடியாது. நீ தானே பிடிக்க முடியாது.
ஏமா, ஒத்த மானை பிடிக்க வந்திருக்கணுமா?
மானை பிடிக்கவா?
அந்த மானோட ஒளி இந்த மானை ஒண்ணு சேர்க்கணும்.
ஆம்பளைக்கு அவசர புத்தின்னு காமிக்கிறீங்க பாத்தீங்களா?
என்ன அவசர புத்தி?
எங்க ஏற்கனவே ஒரு மான் பிடிச்சிருக்கீங்க.
பெண் புத்தி பெண் புத்தி இருக்காங்கல்ல, நீங்க மட்டும் எங்களுக்கு அவசர புத்தி சொல்லுவீங்களோ?
அத
நாங்களும் அவசர புத்தியா வரலையே.
இது என்னடா கர்ம காலகட்டம் இப்படி தொண தொணன்னு ஒரு ஆம்பளைக்கு வாயிருந்தா அட்டை தரித்திரியமாச்சு. இப்படி பேச கண்டமா?
அட்டை தட்டு
பொம்பளை எதை வீட்டுல பேச வேண்டாம், ஆம்பளை இப்படி பேசுனா அட்டை தரத்துல வீடு விளங்கவே விளங்காது. இப்படி பேசிட்டே இருந்தா எந்த பொம்பளை பக்கத்துல நின்று பேசுவா? ஒண்ணு பேச விட்டு பேசணும், இப்படியா பேசிட்டே இருக்குது.
பேசுமா
ஏங்க பெண் புத்தி பின் புத்தி சொன்னீங்கல்ல, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? பின்னாடி வரக்கூடிய விஷயத்த தன்னுடைய கணவனிடத்துல முன்னாடியே சொல்லுவாளாம். ஏங்க இது நல்லது, இது கெட்டது, இது போகாதீங்க, போங்க, இந்த இடத்துக்கு வாங்க, வராதீங்க அப்படின்னு பின்னாடி வரக்கூடிய விஷயத்த முன்னாடி சொல்லுவாளாம். அதுக்கு தான் பெண் புத்தி பின் புத்தி. ஆம்பளைக்கே அவசர புத்தி நான் சொன்னேன் தெரியுமா?
சொல்லுங்க.
ஏற்கனவே மான் வச்சிருக்கீங்களா வீட்டுல?
அம்மா
வீட்டுல ஒரு மான் இருக்கல, இப்ப இந்த மான் இருக்கு எங்கெல்லாம் கேட்டா எப்படி சொல்லுவோம் தெரியுமா? ஒரு புடவை எடுத்து கொடுங்க, இல்ல ஒரு அஞ்சு பவுனுக்கு நகை வாங்கி கொடுங்க, ரொம்ப அழகா இருக்குங்க, போதும், நீங்க உங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி இதை எடுத்து கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு இது போதும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா பாருங்க, ஏற்கனவே மானை பிடிச்சி வீட்டுல வச்சுட்டு இந்த மாடு வேணும் தேடி வந்திருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா?
ஏம்மா, ஒரு வண்டி இருக்குன்னா அந்த ஒத்த மாட்டை போட்டு பூட்டினா நல்லா தெரியாது.
ஏன்?
ரெட்டை மாடு போட்டு பூட்டி போனா தான் அந்த வண்டிக்கு ஒரு பெருமை, அந்த மாட்டுக்கு ஒரு பெருமை. அதே மாதிரி ஒத்த மானை அங்க வச்சிருக்க, இன்னொரு மானை கூடி சேடி சே சோடி சேர்க்கணுமா?
ஓ, அப்ப மாடு மாடு எப்படி வண்டியில போடுறோமோ அது போல இந்த மானையும் சேர்த்து கூட்டிட்டு போவீங்க.
மானு மானு கூடி சேர்க்கணும், சேர்த்தாகணும்.
சரி, அது உங்க விருப்பம். சரிங்க, சேராம போங்க, ஒரு பிடிங்க பிடிக்காம போங்க. ஆனா மான் குட்டிங்க வரல.
ஆ, மான்குட்டி வரலையா?
ம்
நீங்க மாலகண்ணா பறவையில நீங்க வேட்டையாடி இருமா, பறவையில இருந்தாலுமா நீங்க பறவை எப்படி இருப்பீங்க?
நான் வேட்டையாடல, காவலுக்கு வந்திருக்கேன். இதை நீ பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஏன் அடிக்கிற மாதிரியே பேசுறீங்க?
இப்படி கிடையாதுமா. பறவையில வெட்டி போடுவீங்க நீங்க.
அதை நீங்க முதல் அங்கிட்டு வைங்க. அதுக்கு பேர் என்ன?
பா
என்ன தன்மை?
இதுக்கு காந்த சக்தி உள்ளது, பயங்கரமா காந்த சக்தி.
காந்த சக்தியா? என்னங்க ஐம்பது தொலைல மான பாத்தீங்கன்னா இப்ப காமிச்ச பின்னாடியே வந்திருக்குமே. ஏன் காமிக்க தெரியலையா? இல்ல அதுக்கு சக்தி இல்லையா?
ஏமா போட்டு இப்படி அப்படி இழுத்தா வந்துரு.
ஆஹ் ஏன்னா கச்சால மீன் பிடிக்கிற மாதிரியே சொல்றீங்க.
அது அப்படி பிடிக்க கூடாது. கையினால பிடிக்கணும், கையினால பிடிக்கணும், கையினால அரைச்சு தோலை தூக்கி போடணும்.
எப்படி கைனால பிடிக்கணும்? இந்த சென்னத்துல நீ பிடிச்சுக்க மாட்டீது.
ஏன் ஏன் என்ன மணி வச்சுக்கிட்டு இருக்க?
ஏன்னா ஏன் அதட்டுறது? இப்படி வாய் பேசுற மானை எப்படி பிடிக்குது? ஓடி போயிடாது. இப்படி பேசிட்டு இருக்கல, பிடிக்க முடியாதுங்க.
ஏமா மான பிடிச்சிருவேன், கண்டிப்பா பிடிப்பேன்.
முடியாது.
முடியும் முடியும் முடியும்.
பாக்கலாமா? அதை பார்க்கலாமா? விட்டுஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு விட போறது கிடையாது.
அடாடா, எங்க வர மானு?
ஆனா இவர் மான் பிடிக்க வருவாரா, மான் நிக்குதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வேகமா வாங்க, மான் இருக்கு பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க.
அம்மா, தமிழ்நாட்டை தாய் தாய், அதாவது இந்த நாட்டுக்கு பேர் தாய் நாட்டு வச்சேன் வச்சுக்கலாம்லையா?
ஒத்த மானை பிடிக்க பக்கத்து போய் நின்று பேச்ச பாரு. ஏன் ஏன்
அதே நம்ம நம்ம ஆம்பளை வச்சுக்கலாம்ல, தந்தை நாடு சொல்லலாம்ல, தாய் நாடு வச்சா?
தந்தை நாடுன்னு சொல்லலாம்னா சொன்னாரே ஒருத்தர் சொன்னாரே.
அதாவது இருக்கிறத இல்லைன்னு சொல்லக்கூடாது. தாகம் கேட்டு தண்ணி வந்து கேட்டா மோந்து கொடுத்துருவாரு. அப்படியே அவங்க தமிழ்நாடு பிறந்து வந்தீங்க,
தண்ணின்னு கேட்டா கூட நீராகாரம் கொடுக்கணுமா? நீராகாரம் கேட்டா கூட கஞ்சி ஊத்தி குடிக்கணுமா?
கஞ்சி கொடுக்குற நாடுமா?
கஞ்சின்னு கேட்டா கூட சோறு போட்டு கொடுக்கணுமா?
அப்படி கொடுக்குற நாடு. அப்படி நாட்டை பிறந்தவங்க நீங்க இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆஹ் ஆமா. கரும்பு இங்க கூலி கொடுத்த நாடு என் நாடுங்க.
ஏம்மா இல்லைன்னு சொன்னா அழிஞ்சு வரும் அந்த வார்த்தை இருக்கு. அப்படி சொல்றேன்.
அப்படி சொல்லணுமாக்கு? அதனால நீங்க இல்லாத கூட சரி மானை இருக்கு வச்சுக்கிடுவாங்க. மானு காட்டுக்கள் தெரியுது தானே, சுதந்திரமா தெரிஞ்சுட்டு போகுது.
அம்மா
அதை எதுக்கு பிடிச்சிட்டு போகணும்? நான் ஒரு மான் கொடுக்குறேன், அதை வாங்கிட்டு போங்க.
ஏம்மா காட்டுகளை தர்ற மானாந்த விட்டு போயிருவேன்.
ஆஹ்
இது எனக்கு சொந்தமான மான், உண்மையான மான், சொந்தமான மான்.
சொந்தமான பொருளை எப்படி ஓட்ட ஓட கோட்டை போட்டு இப்படி தேடிக்கிட்டு இருக்கீங்களே எப்படி?
அதெல்லாம் நிக்குது, இருக்கு, உள்ளதான் இருக்கு, குடிச்சு போடுவேன்.
இல்ல
என்ன ஏன்டா நீங்க இல்லைன்னு சொல்லி நாங்க ஏத்துக்கிறோம் போமா?
கிடையாது. நீங்க இருக்குனால நாங்க என்ன கூட்டிட்டு விட முடியுமா?
நாங்க சும்மா போறதுக்கு ஐயா வந்திருக்கோம்.
ஏன் சும்மா போயிட்டேன் பாரு.
கொண்டுட்டு எதுக்கு வந்திருக்கேன்?
என்ன கொண்டுட்டு வந்தது?
முடிஞ்சா பாப்பேன், இல்ல தூக்கி தோலை விட்டு போடுவேன்.
ஆ வாய்ப்பில்லை ராசா.
மான ஏன் எதுக்கு
எதுக்கு இந்த முடியாத காரியம்? நீங்க எல்லாம் தூக்கி தோல்ல போட முடியுமா?
இது என்ன வம்பா இருக்கு? ஆம்பளை தூக்க முடியாத பொருள் எந்த பொருளும் கிடையாதுமா.
ஆ அப்படியா?
அம்மா பத்து வயசு, ஏமா பத்து வயசுலயே ஒரு மூணு அறுபத்தஞ்சு நெல்லை தூக்கி தோல்ல ஓட்ட வேணாம், மான தூக்கி தோல்ல போட முடியாது.
உங்களுக்கு சலச்சவங்க கிடையாது பொம்பளைங்க. நீங்களா
தெம்புல மேய்ச்ச வந்திருக்கான்.
பரவாயில்ல, நல்லா தான் நம்பு இருக்கு. இந்த அம்பை தூக்கி அந்த கையில முடிங்க. இனி அந்த அம்பு இந்த கைக்கு வந்துச்சு, என் கவனம் அங்கிட்டு வந்துடும்.
சரிங்க
மறுபடியும் அங்கிட்டு வைங்க.
சொல்லுங்க.
ஆடாடா மான் வரல, நான் எப்படி சொல்றேன்னா மாட்டிக்கிட்டாரடி மைய காலே கட்டி போட்டதடி கட்டாங்க சேல தங்கந்தாயா பொம்பளை சிங்கந்தாயா.
மாட்டிக்கிட்டாரடி மயிலக்கால கட்டி போட்டதடி கண்டாங்கி சேலை
தங்கந்தாயா பொம்பளை சிங்கந்தாயா. வில்லெடுத்து வேட்டையாடும் வேடுவது, வில்லெடுத்து வேட்டையாடும் வேடுவது, வீரத்தை ஏங்கிட்ட காட்டுராதி. மாட்டிக்கிட்டாரடி மைய காலே
கட்டி போட்டதடி
தங்கத்தாயா பொம்பளை சிங்கத்தாயா ராஜனோட போட்டான் ஐயா வேடுவர் மகாராஜா. ராஜனோட போட்டான் ஐயா வேடுவர் மகாராஜா. ஆண்டவரே ஆண்டான் என்ன வள்ளி கை கூட்டா. ஐயா கிட்ட கேளடி அம்மா பாரதம் படிச்சாரா? படிச்சா இப்படி பொம்பளை இடத்தில் வந்து நடப்பாரா? புத்தியில் ஏதோ கொஞ்சம் திட்டம் இருக்குதையா? திட்டங்கள் எல்லாம் சேர்த்து பின்னால் தெரியுதையா?
மாட்டிக்கிட்டாரடி மயிலக்கானே.
போட்ட நடி கண்டாங்க சேர தங்கத்தாயா பொம்பளை சிங்கத்தாயா. இந்த பாயெல்லாம் தூக்கிட்டு போறது இருங்க ஏத்தா ஏத்தா விடிஞ்சு வச்ச அடையாளம் நானே கேட்க போறேன். இவ்வளவு நேரம் இந்த புண்ணியம் இல்லாம போறீங்க.
மாலை மாத்தையில பார்த்துட்டு முருகனை மாலை
மாலை மாத்திட்டு அந்த கொஞ்சம் நிமிஷத்தை பார்த்துட்டு போறானே.
போய் நாத்தா அப்படி நட போறீங்க.
பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு போங்க.
ஆஹ்
உட்காருங்க உட்காருங்க.
நாடகம் பார்த்து புரோஜனம் இல்லை.
பிரயோஜனமே இல்லை. இவ்வளவு நேரம் இருந்துபிட்டு இப்ப மாலை மாத்திர போறீங்க. அந்த காட்சியை பா திருக்காட்சியை பார்க்காம போறீங்க.
ம்,
ஐயா நீங்க மானுக்கான அடையாளத்தை சொல்லுங்க, தேடி பார்ப்போம்.
சொல்ல சொல்ல போகுது. ஏத்த திரும்ப
பாத்தியா காது கேட்கலையா என்ன? இப்ப வீட்டுல போய் என்ன வேலை போறீங்க? ஒரு நாளைக்கு பட்டியா போடுங்க, எல்லாரும் கிடக்கட்டும். கொஞ்ச நேரம் கட்டி சமைச்சு போட்டுக்கலாம். வாசல் என்ன தொளிக்கல, நீங்க போய் என்ன ஆறு மணிக்கு வாசல் தொளிக்கிற மாதிரி.
மானுக்குள்ள அடையாளம்மா,
ஏ நான் வீட்டுல இருந்தா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருப்பேன்.
இப்ப யார் வாசல் தெளிக்கிறா? ஒன்பது மணிக்கு எந்திரிக்கிறவங்க.
அதெல்லாம் ஆறு மணிக்கு எந்திரிச்சுவேன். இல்லைன்னா விளக்கமா பேச என் வீட்டுல சும்மா இருங்க பக்கிகளா. நீங்க மானுக்கு அடையாளத்தை சொல்லுங்க.
மானுக்குள்ள அடையாளம் சொல்லிட்டா மானுக்குள்ளமா இல்ல இல்ல சந்திப்போம் இருக்கு, அடுத்து சந்திக்கலாம்.
என்னமோ இன்னைக்கு கூடிய சீக்கிரமா சந்திச்சுட்டு ம் கொஞ்சம் நேரமா சந்திச்சோம்னா நிறைய பேசுவோம், உங்க வீரத்தை பார்ப்போம்.
அதாவது ஏமா இருக்கட்டும்மா, மானுக்குள்ள சித்தப்பூவா
மானுக்கு அடையாளத்தை சொல்லுங்க, எப்ப சொல்லுவீங்க?
மானுக்குள்ள அடையாளம் மானு கொடுத்துரும். காயாத கானகத்தே
காயாத கானகத்தே நின்றுழாவும் காரிகையே.
காயாத கனகத்தே நின்றுள்ளாவுணர்காரிகையே. ஆ ஆ ஆ ஆ ஆ இது மேயாதமா
மேயாதமான் உள்மீவாதமான்
புல்மேயாதமா ஆ ஆ ஆ மேயாதமா
மேயாதமான்
புல்மேயாதமா மேயாதமா
மேயாதமான் புள்மேவாதமாய் மேயாதமான்.
தந்தகொலு புல்லகோலு மேயாதமா காணக்குயில் காணக்குயில் நிகழுவோ மேயாதமா
காணக்கரவர் கண்மணி நவன காணக்குயில் நிகர்கள் உழவது மேயாதமான்.
தேனும் பாலும் திணை மாவும்
தேனும் பாலும் திணை மாவும் தின்பதெல்லாம் ஒரு உள்வது போதும் மேயாதமான்.
மேயாதமாள் சாயாத.
தாயாது கொம்பு இருந்தா.